இன்னைக்குரிய டிவோஷன் கிறிஸ்துமஸின் மகிமை, லூக்கா ரெண்டு பதினொன்னு. ஒரு குழந்தை பிறந்ததென்றால் அந்த வீட்டாருக்கும் அவங்க சுற்றி இருக்கிறவங்களுக்கும் மகிழ்ச்சியா இருக்கும். கிறிஸ்து என்னும் இரட்சகர் பிறந்ததோ இந்த உலகத்துல உள்ள அனைவருக்குமே சந்தோஷம். ஏசு கிறிஸ்து இந்த உலகத்துல பிறந்ததால பாவ இருள் வந்து அகன்று போயிடுச்சு. பிசாசின் தந்திரங்கள் முறியடிக்கப்பட்டுச்சு. ரட்சிப்பின் வழி திறக்கப்பட்டது. இந்தபடி கிறிஸ்து இயேசுவின் பிறப்பினால் நிறைய மேன்மைகள் உண்டு ஆச்சு. ஃபர்ஸ்ட் சிறுமையில் பெருமை. கிறிஸ்துவின் பிறப்பு சிறுமையிலும் பெருமை தந்துச்சு. அவர் ஐஸ்வர்யம் உள்ளவராய் இருந்தும் மாட்டு கொட்டில்ல தரித்திரராக பிறக்கிறாரு. தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுக்கிறாரு. பெத்தலஹேம் ஒரு சிறிய நகரமா இருந்தாலும் அவர் பிறந்ததின் மூலமா அதுக்கு ஒரு பெருமை கிடைக்குது. அற்பமானதையும் தள்ளப்பட்டதையும் பெருமைப்படுத்துவதும் மேன்மைப்படுத்துவதும் தான் கிறிஸ்துமஸ். தன் கணவனை இழந்து கோத்திரத்தை இழந்து ரூத் தவித்து நின்றாங்க. நம்பிக்கையற்று சிறுமைப்படுத்தப்பட்ட நிலையிலும் கிறிஸ்துவின் ஜெனரேஷனுக்கு அவளை தாயாக்கி மகிமைப்படுத்தினார் நம்ம ஆண்டவர். ரெண்டாவது, இருளில் ஒளி. பாவ இருளில் அறியாமை இருளில் சிக்கி தவித்த ஜனங்களுக்கு ஒளியாக கிறிஸ்து பிறக்கிறாரு. ஏசாயா தீர்க்கதரிசி ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள்னு சொல்லியிருந்தாரு. சுமார் எயிட் ஹண்ட்ரட் இயர்ஸுக்கு பின் கிறிஸ்து மரியாளின் மகனாக அவதரிக்கிறாரு. தம்முடைய பிள்ளைகள் வாழ்வில் எவ்விதத்திலும் இருள் கவ்வி கொள்ளாதபடி பிரகாசமான மேன்மையான வாழ்க்கைய அருளி செய்வதற்காகவே ஒளியாக வந்தாரு. அந்த ஒளி எந்த மனிதனையும் பிரகாசிக்க வல்லமையுள்ளது. தன் வாலிப மகனை ரட்சிப்பதற்காக ஒரு தாயார் ரொம்ப பிரயாசப்பட்டாங்க. அவருக்கு இசை மீட்கும் தாளந்து இருந்தாலும் அவன் நிலை பற்றி தாயார் கூறுறப்பெல்லாம் வயசான பிறகு ரட்சிப்பை பற்றி சிந்திக்கலாம் அப்படின்னு ரொம்ப அலட்சியமாக அவங்க மகன் சொல்லிடுவான். ஒரு தடவை பசியோடு அந்த மகன் வந்தப்ப அவன் காஃபி கேட்கிறான். அவன் வீட்டுக்கு ஒரு ஊழியக்காரர் வந்திருந்தாரு. அந்த அம்மாவிடம் காஃபிய வாங்கி குடிச்சிட்டு மண்டிய அந்த வாலிபனுக்கு கொடுக்க கொடுத்தாரு. வாலிபனுக்கு பயங்கரமான கோபம் வந்துடுது. ஊழியர் முகத்திலேயே அந்த மண்டியை ஊற்றி விட்டு வெளியே செல்ல முயன்றப்ப அவனை பிடித்திழுச்சு ஊழியர், எல்லாம் குடித்த பின்னு அடியில் இருக்கும் மண்டிய நீ விரும்பாதப்ப உன் வாழ்க்கைய மட்டும் எல்லாவற்றையும் அனுபவித்து விட்டு மீதிய இயேசுவுக்கு கொடுப்பது என்ன நியாயம்னு கேட்டாரு. அந்த வாலிபன் அந்த வார்த்தையில ரொம்ப சிந்திக்க ஆரம்பிச்சான். இயேசுவுக்கு தன்னை ஒப்பு கொடுத்தான். தேவனே, எங்களுக்காக இருளிலிருந்து ஒளியாக வந்தவரே, நன்றி. ஆமேன்.